ஏதாவது கொஞ்சம் சூடு சொரணை இருந்துச்சுன்னா தட்டுன உடனே வலிக்கும் அல்லது கேட்கும் அல்லது தட்டுன்னு தெரியும். தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் பிரதமருக்கு ஒரு காதல், ஒரு ஈடுபாடு, ஒரு அபிமானம், ஒரு மரியாதை. அது இன்று நேற்று ஆரம்பிச்சதல்ல. அவர் RSS பிரச்சாரக்காக தமிழ்நாட்டில் இருந்த காலம் எனக்கு தெரியும். உங்களுடைய MP கணக்குக்கும் நீங்க வாங்கியிருக்கிற பணத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க தான் இந்தியாவில் அதிகமா வாங்கிருக்கீங்க.
திமுக சொல்றோம்ல விஞ்ஞான ஊழல் பண்றாங்க அப்படின்னு, அந்த மாதிரி உங்களை கோட் பண்றாங்களே, நீங்க இத வந்து நீங்க ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஆக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
பொது
ஜனம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நன்றாக இருக்கிறோம். ஜனம் தமிழ்நாட்டில் அதிக ஜனங்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. ஜனத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி சார். சார், இன்னைக்கு பிரதமர் வந்து தமிழகம் வந்திருக்காங்க. கன்னியாகுமரியில அவரோட உரைய துவங்கி இருக்காரு. அதுல குடும்ப ஆட்சி ஒழியணும் அப்படின்னு பல நல்ல திட்டங்களையும் அங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. சோ பிரதமருடைய இந்த வருகையுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, பிளஸ் இவரோட ஸ்பீச்சுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
பிரதமருடைய நடை, உடை, பாவனை, பேச்சு, மூச்சு, செயல் எல்லாமே வளர்ச்சி தான். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. 10 ஆண்டு காலத்துல வளர்ச்சி மட்டும்தான் பேசி வருகிறார், நேசித்து வருகிறார், சுவாசித்து வருகிறார். அதனால அந்த வளர்ச்சி சம்பந்தமாக காசியிலிருந்து கன்னியாகுமரி வரை, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை என்று நம்ம அடிக்கடி பேசுவோம். நான் இப்ப காஷ்மீர்ல இருந்து இங்க வரேன் கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் போவாங்க. அதனால காஷ்மீரில் வெற்றி, கன்னியாகுமரியில் வெற்றி என்று அழகாக தமிழில் கூட முதல்ல வணக்கம் சொல்லி வாழ்த்து சொல்லி தமிழ்நாட்டின் நடைமுறை, தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பத்தை செயல்படுத்தும் விதமாக அவருடைய உரை துவங்கியது. அந்த பாலங்கள் போட்டு சாலைகள் இணைப்பு 10 ஆண்டு காலத்தில் தமிழகத்துக்கு செய்தது, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு செய்தது எல்லாம் வளர்ச்சி திட்டங்களை வரிசையாக பட்டியலிட்டிருக்கிறார். எனவே அதோடு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் மிக குறிப்பாக குடும்ப ஆட்சியை கண்டித்திருக்கிறார், திமுகவின் ஊழலை கண்டித்திருக்கிறார். ரொம்ப சுருக்கமா சொன்னா பஞ்ச் டைலாக், நெத்தியடி பேச்சு, நெத்தியடி பேச்சு, காரம், மனம், குணம், அது வந்து மரியாதை, நாம் ஏற்றுக்கொண்ட நியாயமான பத்ததிகள், பண்பாடுகள் மீறாமல் தட்டு தட்டுன்னு தட்டியிருக்காரு. அழகாக தட்டியிருக்கிறார். எத்தனை தட்டினாலும் ஏதாவது கொஞ்சம் சூடு சொரணை இருந்துச்சுன்னா தட்டுன உடனே வலிக்கும் அல்லது கேட்கும் அல்லது தட்டுன்னு தெரியும்.
தொடர்ந்து ஊழலை பத்தி நிறைய பேசியிருந்தாரு. 2G ஊழல் பத்தி எல்லாம் நிறைய இன்னைக்கு பேசியிருந்தாரு. சோ அவருடைய வளர்ச்சி திட்டங்கள் நெடுஞ்சாலை துறைக்கா இருக்கட்டும், மற்ற துறைகள், எஸ்பெஷலி கன்னியாகுமரி அப்படி எடுத்தா இந்த மீனவர்கள் பிரச்சனை அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பெல்ட். சோ அதுக்கு மத்திய அரசு நிறைய பண்ணிருக்கு அப்படின்னு அவர் கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. சோ மாநில அரசு வந்து நேரடியாவே குற்றம் சாட்டுறாரா, சரியான வழிமுறைகளை பின்பற்றல அப்படின்னு சொல்லிட்டு?
நிச்சயமாக, அதாவது கைப்புண்ணுக்கு கண்ணாடியா வேண்டும்னு சொல்லுவாங்க. நீங்க ஸ்டாலின் அவர்கள் இப்ப 2-3 ஒரு வார காலமாக பத்திரிகை அறிக்கை இல்ல விளம்பரங்கள் எல்லாம் பாருங்க. மோடி ஸ்டைல்ல மோடி வந்து வந்து இது மோடியின் உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி வரிசையா சொல்லி செய்வார். இது வந்து தமிழக முதல்வருடைய உத்தரவாதம், தமிழக முதல்வருடைய வெற்றி அல்லது வாழ்த்து அல்லது செயல்பாடு, ப்ராமிஸ் ஃபுல்ஃபில்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதை அப்படியே காப்பி அடிச்சு. அதாவது நாம ஆரம்பத்திலிருந்து கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, நாம வந்து அட்டாக் பண்றதே அப்படியே மத்திய அரசினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு இவங்க ரப்பர் ஸ்டாம்பு ஸ்டிக்கர் போட்டு இவங்க பேரை ஒட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே அதுதான் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. 60% இருந்து 80% மத்திய அரசினுடைய நிதி, இவங்க 10ல இருந்து 20%. இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் அத்தனை தங்களுடைய திட்டங்களாக இவர்கள் மாற்றி பேரு போட்டு அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம சொன்னோம், ஸ்டிக்கர் திட்டம், ஸ்டிக்கர் திட்டம், ரப்பர் ஸ்டாம்பு திட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா இப்ப கொடுக்குற விளம்பரமும் மோடி கொடுக்குற விளம்பரத்தை மாதிரி அப்படியே காப்பி அடிச்ச விளம்பரம், அப்படியே காப்பி அடிச்சு விடுவோம். அதே மாதிரி வந்து இந்த 8 காலத்துல மேல 2 போட்டு கொடுப்போம்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல பத்திரிகையில, அதே இடத்துல வருது. அதுல கூட மாற்றி அமைக்க தெரியல. காப்பி அடிக்கிறத கூட காப்பி அடிச்ச மாதிரி தெரியாம காப்பி அடிக்க தெரியல. அவ்வளவு தூரத்துக்கு பாயிண்ட் பிளாங்க் முட்டாள்கள். அதனால இவர்களால அப்படிதான் இருக்க முடியும். அதுதான் செய்தார்கள். அடி மரண அடி தூள் தூள் கலப்புறாரு. எங்கேயோ டெல்லியில இருந்துகிட்டு இந்தியாவை ஆண்டுகிட்டு உலகம் முழுவதுமா சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சு, ஆனா குறிப்பாக தமிழகத்தில் அதுவும் வந்தது கன்னியாகுமரியில அப்படியே அகஸ்தியர் சதத்துல மரண அடி இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு. கண்ணியம் மாறாமல் ஆனால் கரப்ஷனை தூளு கிளப்பிட்டாரு. மக்கள் எல்லாம் ரசிக்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். திமுகவுடைய முகத்திரை கிழிக்கப்படுகிறது, அவமானப்படுத்தப்படுகிறார்கள். என்ன சூடு போட்டாலும் சூடு ஏறாது.
தொடர்ந்து வந்து பிரதமருடைய <laughs> இல்ல சார், இப்ப தொடர்ந்து பிரதமர் அவர்களுடைய பயணம் பாக்குறோம் நம்ம. நிறைய தமிழ்நாடு பயணம் அதிகமா இருக்கு. சோ நிறைய வந்து தமிழ்நாட்டு மேல பிரதமரோட பார்வை பட்டிருக்கா? எப்படியும் இங்க வந்து நாங்க ஆட்சியை புடிச்சிடணும், தமிழ்நாட்டிலயும் எங்களுடைய கொடிய நட்டுறணும், தாமரை மலர்ந்துடணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் இருக்காங்களா?
ரெண்டு விதமா நான் இதை அணுகிறேன். ஒண்ணு வந்து தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் பிரதமருக்கு ஒரு காதல், ஒரு ஈடுபாடு, ஒரு அபிமானம், ஒரு மரியாதை. அது இன்று நேற்று ஆரம்பிச்சதல்ல. அவர் RSS பிரச்சாரக்காக தமிழ்நாட்டில் இருந்த காலம் எனக்கு தெரியும். சென்னையில கொஞ்ச காலம் பெரம்பூர்ல இருந்தாரு. அவரு தமிழ் கற்றுக்கொண்டார், தமிழ் தெரிந்து கொண்டார், தமிழ் கோயில்களுக்கெல்லாம் போவாரு. தமிழ் மீது அவருக்கு ஒரு பெரிய பற்று உண்டு. பிரதமர் ஆன உடனே அது அப்படியே குஜராத் முதல்வராக இருந்ததும் அது கண்டினியூ ஆச்சு. பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய கிட்டத்தட்ட ஒரு 60-65 முறை தமிழை பத்தி பேசியிருக்காரு. அதுவும் குறிப்பா ஒரு 25 முறை வெளிநாடுகள்ல பேசியிருக்காரு. சும்மா திருப்பி ஒரே ரிப்பிட்டேஷன் இல்ல. பட்டு பாட்டு, எட்டு தொகை, கலித்தொகை, குறுந்தொகை, புறநானூறு, அகநானூறு, திருக்குறள், திருவாசகம் என்று சொல்லி பல்வேறு தமிழ் நூல்கள் மாற்றி மாற்றி உன்னுடைய பேரு, அதுல இருந்து கோட்டு அதெல்லாம் செய்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து இயல்பாக தமிழ் மீது ஒரு பக்தி பாசம், அதனால் துவக்க உரையே தமிழ்ல தான் ஆரம்பிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டின் மீது இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகலைன்னா அங்க ஒன்றும் ஆட்சி வராது அப்படியெல்லாம் இல்லை, அங்க 400 தாண்டி போறோம். ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டிலிருந்து இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் அரசியல்வாதியும் அரசியல் ஆரூடம் பார்ப்பவர்களும் ஈவன் சோ கால்டு செஃபாலஜிஸ்ட் எல்லாரும் பயந்து போய் மிரண்டு போய் ஆச்சரியப்படுகின்ற ஒரு பெரிய ரிசல்ட் வரப்போகிறது. நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, நாங்க அதை கண்கூடாக பார்த்தோம், செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மறைமுகமான, குறிப்பாக நான் செய்கின்ற அந்த மறைமுகமான கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட 33% பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இரட்டை இலக்கத்திலே நாம் பாராளுமன்றத்துக்குள்ள போகிறோம் என்பதெல்லாம் எங்களுடைய கணிப்பு.
இல்ல சார்.
அதெல்லாம் பார்த்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக இருந்தோம் 2.5% ஏதோ அவங்களா பார்த்து பிச்சை போட்டாங்க. அப்புறம் 5 ஆக்குனாங்க, 7 ஆக்குனாங்க, சில பேர் 13க்கு போனாங்க, சில பேர் 18க்கு போனாங்க, சில பேர் 22க்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் இவர்களாலே நாளைக்கு நாங்களும் இருந்தோம் நாங்களும் சொன்னோம் கணக்கு காமிக்கிறதுக்காக பல பத்திரிகைகள் பல ஊடகங்கள் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு அன்றே நாங்கள் சொன்னோமே தெரியாதா அப்படின்னு அந்த லிஸ்ட்ல வரணுங்கிறதுக்காக அந்த கணக்கை ஏற்றி காண்பிக்கிறார்கள். உண்மைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறார்கள். நாங்க உண்மையின் மீதே நிற்கிறோம். இந்த முறை இரட்டை இலக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தமிழகத்தில் இருக்கும். இந்த செய்தி எல்லாம் அதற்கெல்லாம் மூல காரணம் பிரதமர் Annamalai அவர்களுடைய ஏற்கனவே எங்களுடைய பல தலைவர்கள் உழைத்த உழைப்பினுடைய அடிப்படையில இவர்கள் மேற்கொண்டு செய்த கோபுரங்கள் தான் இந்த வெற்றியாக போகிறது. அந்த விஷயங்கள் வந்து அவருடைய காதில் படுகின்ற போது இன்னும் தமிழகத்துக்கு அதிகமான மக்களை சந்தித்து நாம் இன்னும் அதிகமான இடங்களை இங்கிருந்து பெறுவோம் என்று வர்றாரு. தமிழகம் கொடுத்து வைத்த பாக்கியம், நாம் பிரதமரை பார்க்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது. உலக நாடுகள் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அங்கெல்லாம் போயிருந்த பிரதமர் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு நேரம் கொடுத்திருக்கிறாரே என்கின்ற போது எங்களுக்கெல்லாம் புலங்காகிதம் அடைகிறோம். கன்னியாகுமரிக்கு வந்து இது பெருமிதம் அடைகிறோம். இன்னும் கோயம்புத்தூர், சேலம் இதற்கெல்லாம் வருவதற்காக ஏற்கனவே திட்டம் திட்டப்பட்டிருக்கிறது, அதுக்கும் வருவார். ஆக மொத்தம் தமிழகத்திலே இந்த முறை திராவிடம் காணாமல் போகும், தேசியம் மேலோங்கி நிற்கும். இதை பார்த்து தேசபக்தர்கள் பரவசம் அடைவார்கள். ஓய்ந்து போன காய்ந்து போன திராவிட பேப்பர் டைகர்ஸ் will cry.
Sir, இப்போ நம்ம தேர்தல் நேரம் நெருங்கிடுச்சு. இந்த நேரத்துல வந்து இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிற இஷ்யூ வந்து ரொம்ப தலை தூக்குது. சோ இத பத்தி உங்க கருத்து என்ன சார்? ஏன்னா பாஜக தான் அதிகமா இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமா பணம் பெற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
அதாவது கார்ல போனா 5 பேர் ஏத்திட்டு போகலாம்,
ஓகே.
பஸ்ல போனா 50 பேர் ஏத்திட்டு போகலாம். நீ 50 பேர் ஏத்திட்டு போன, 50 பேர் ஏத்தின்னு பஸ்ல இருக்கிறோம் 50 தான் ஏற்ற முடியும், கார்ல 5 பேர் தான் ஏற்ற முடியும். 32 மாநிலங்களில் 20 மாநிலங்களை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து சேர்கின்ற பணம் உங்களை விட ஜாஸ்தியா தான் இருக்கும். ஆனால் அது அமௌண்டில் மொத்தத்தில் ஜாஸ்தி, ஆனால் இப்ப ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
இந்த electoral bond என்பது இரண்டு மிக முக்கியமான விஷயம். அரசியலில், குறிப்பாக தேர்தலில் கள்ளப்பணம் கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்ற பாரதிய ஜனதா கட்சியின் அடிநாதம். It's silver thread. அதற்கான தீனதயாள் உபாத்யாயா காலத்திலிருந்து ஆரம்பித்து இப்போது எங்களுடைய அருண் ஜேட்லி, அடல் பிகாரி வாஜ்பாய் காலம் வரை புதிதாக ஒரு மெருகூற்றப்பட்ட அரசியல் திட்டம் தான் தேர்தல் பத்திரங்கள். இந்த தேர்தல் பத்திரங்கள் வந்து சட்டப்படியானது, நியாயப்படியானது, தர்மப்படியானது. சேல் டாக்ஸ் உள்ளது, இன்கம் டாக்ஸ் உள்ளது, அரசாங்கத்துக்கு தெரிந்தது, வங்கிக்கு தெரிந்தது, கொடுப்பவனுக்கு யாருக்கு கொடுக்க போகிறோம் என்று தெரியும், வாங்குகிறவனுக்கு யாருக்கு வாங்க போகிறோம் என்று தெரியும். இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் அடங்கிய பிறகு அதை பற்றி ஏன் இப்படி ஒரு கூப்பாடு? அதுல ரெண்டு கூப்பாடு போடுகிறார்கள். ஒரு கூப்பாடு பாரதிய ஜனதா கட்சி 6000 கோடி ரூபாய் தேர்தல், அதிலே மிகப்பெரிய ஊழல்.
ம். ஆமா.
எஸ், 6000 கோடி.
இருக்கிறதே ஹை.
ஆமா, எத்தனை எம்பி? பாரதிய ஜனதா கட்சிக்கு எத்தனை எம்பி?
ஓகே.
அதுல ஒரு 100க்கு மேல எம்பி, இதுல ஒரு 300க்கு மேல எம்பி, 400 எம்பிகளுக்கு 6000 கோடி. ஆனா 20 எம்பிகளை வைத்திருக்கிற திமுக பர் எம்பி கான்ஸ்டிடியூஷன் 79 கோடி பர் எம்பி, BJP க்கு 30 கோடி. BJP பர் எம்பி electoral bond பண கலெக்ஷன் வந்து 30 கோடி, டிஎம்சியினுடைய 70 கோடி, திமுக 79 கோடி. உங்களுடைய எம்பி கணக்குக்கும் நீங்க வாங்கியிருக்கிற பணத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க தான் இந்தியாவில் அதிகமா வாங்கிருக்கீங்க, நீங்க தான் அதிகமா வாங்கியிருக்கீங்க.
சார், பெர்சன்டேஜ் வைஸ்மே BJP தானே சார் அதிகமா வாங்கியிருக்காங்க. ஒரு பெர்சன்டேஜா எடுத்து பார்த்தாலுமே
BJP என்ன பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்கு? என்ன பர்சன்டேஜ்? அதாவது ஒரு கட்சி எத்தனை மாநிலங்களில் இல்லம்மா, ஒரு கட்சி எத்தனை மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கிறது, எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், எத்தனை மாநிலங்களில் வலுவான எதிர்கட்சியாக இருக்கிறது, இதையெல்லாம் பாப்பீங்களா?
க்ளோஸ் டு ஒரு 47% சொல்றாங்க. ம். ஓகே. ம்.
நீங்க வந்து மொத்தமா வாங்கிட்டீங்கன்னா அது என்ன அர்த்தம்? அது ஒண்ணுமே இல்லாத 20 எம்பிக்காரங்க வந்து 79 கோடி ஒரு பர் எம்பிக்கு வாங்கிருக்கீங்க, 1400 கோடி நீங்க வாங்கிருக்கீங்கன்னு சொன்னா, ஆமா 500 எம்பிக்களுக்கு மேல வச்சிருக்கிற 6000 கோடி வாங்கினதுல என்ன தப்பு? அப்ப நீங்க பர்சன்டேஜ் ஆவரேஜ் போட்டு பாத்தீங்கன்னா எங்களுக்கு 30 கோடி தானே வருது.
ம்.
அதெல்லாம் எங்க சொல்ல விட்டீங்க நீங்க.
ம்.
இப்ப நான் கேட்கிறேன், இந்த காசு வந்து அப்படி வந்தால் என்ன தப்பு? கொடுக்கறவன் கொடுத்துருக்கான், வாங்குறவன் வாங்கியிருக்கான், கொடுத்தவன்ட்ட போய் நீ கேட்கணும்.
ம். இல்ல இங்க குற்றச்சாட்டா இல்ல நீங்க சொல்றீங்க என்ன தப்புன்னு கேக்குறீங்க. இங்க குற்றச்சாட்டா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, நெறைய நிறுவனம் கிட்ட வாங்கியிருக்கீங்க.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அவங்களுக்கு வந்து ஒரு இடி ரைடு நடந்திருக்கு. அத தொட்டு அவங்க வந்து உங்களுக்கு டொனேட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாரி ரிலேட் பண்ணி நெறைய பேர் இத விமர்சனமா வைக்கிறாங்களே. அப்படிதான் வந்து நெறைய கம்பெனி இப்ப ஃபியூச்சர் கேமிங் கம்பெனிலாம் அப்படிதான் சொல்றாங்க.
இப்ப நான் கேட்கிறேன், 6000 அது கேட்கிற 6000 கோடி இடி ரைடு போட்டு வாங்கியிருக்குமா?
ம்.
அதாவது பணம் நீங்க ஒரு நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களுடைய வாதத்து பிரகாரமே வர்றேன். இடி ரைடு போட்டு கொடுத்த பணம் இருக்குல்ல, கள்ள பணமா, கருப்பு பணமா, லஞ்ச பணமா, ஊழல் பணமா? சட்டப்படி வருமான வரிக்கு உட்பட்ட பணம்.
80Gல வரி விலக்கு பெற்ற பணம், அவருடைய கம்பெனியினுடைய வரி கட்டிய பணம், அவர் விரும்புகின்ற நபருக்கு கொடுக்கப்பட்ட சட்டப்படியான பணம். அப்புறம் என்ன இதுல உங்களுக்கு கோளாறு?
இல்ல எதிர்த்தரப்புல கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட்.
நீங்க யாராட்ட வாங்கிருக்கீங்க?
ஆனா எதிர்த்தரப்பு என்ன சொல்றாங்க, நம்ம எப்பயுமே வந்து திமுக சொல்றோம்ல, விஞ்ஞான ஊழல் பண்றாங்க அப்படின்னு. அந்த மாதிரி உங்களை கோட் பண்றாங்களே. நீங்க இத வந்து நீங்க ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஆக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அவர்கள் கோட் பண்ணத்தானே செய்வாங்க.
ம்.
நான் கேட்கிறேன், மாநில கட்சிகளில் அதிகமாக பெற்றது திமுகவும் டிஎம்சியும். அவருடைய எம்பிக்களுடைய ப்ரொபோர்ஷனேஷனுக்கு சம்பந்தம் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வசூல் பண்ணியிருக்காங்க. அவர்கள் மகிழ்கிறார்கள் அதிகமாக பெற்றதற்காக மட்டுமல்ல. அதெல்லாம் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய ராஜ்யம் தான் அந்த கட்சி.
ம்.
மாவட்ட செயலாளர் எக்கச்சக்கமான பணத்தை கையில வச்சுட்டு அவங்க கீழே இருக்கிறவன் எம்எல்ஏ போடுவான், அவன் மந்திரி ஆயிக்கும், அவன் கட்சி, அவன் கையில கட்சி இருக்கும்.
ஓகே.
மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவருடைய கையில கட்சி இருக்காது. அவருக்கு வேணா பணம் இருக்கலாம். இந்த முறையை மாற்றி இப்ப அத்தனை பேரும் மாநில கட்சிகளை கொடுத்திருக்கான், மாநில தலைவர் கையில கொடுத்திருக்கான், மாநில கட்சியினுடைய அக்கௌண்ட்ல கொடுத்திருக்கான்.
ம்.
அப்ப அவன் கொடுக்கும்போது கிளு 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 கிளுன்னு இருக்கு, உங்களுக்கு கொடுக்கும்போது சந்தோஷமா இருக்கு. BJP கொடுத்தா உங்களுக்கு அடி வயித்துல எரியுதா?
இல்ல, நம்ம பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் சொல்றோமே.
சட்டப்பிரகாரம் தானே கொடுத்துருக்கான்.
நம்ம வந்து அப்படி சொல்ல இல்லையா? We are party with டிஃபரன்ஸ்ன்னு சொல்றோம்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேமா,
நமக்கு ஒரு பெரிய சித்தாந்தம் இருக்கு. நமக்கு பின்னாடி பெரிய இயக்கங்கள் இருக்கு. நம்ம இத பண்றோமே அப்படிங்கிறது அவங்களோட கேள்வியா இருக்கு.
இந்த கேள்வியே தவறுமா? இந்த கேள்வியே தவறு, இந்த கேள்வியே தவறு, மிகப்பெரிய தவறு.
ம். ம்.
நீங்க எதிர்கட்சிக்காரன் கேட்கிற மாதிரி அவனுடைய சிந்தனையில கேட்கறீங்க.
இல்ல, அவங்களோட கேள்வியா இது இருக்கு.
சட்டப்படியா நான் அதுக்கு பதில் சொல்றேனே.
ம்.
சட்டப்படியான பணம், அவனுடைய அக்கௌண்ட்ல இருக்கிற பணம்.
ம்.
அவன் பேங்க்ல போய் 1 லட்சம் ரூபா, 10,000 ரூபா, 10 லட்சம் ரூபாங்கிற அந்த பாண்டை வாங்குறான்.
ம்.
அவன் விரும்புகிறவருக்கு கொடுக்கிறான்.
ஓகே.
விரும்புகிறவன் வந்து அவருடைய வங்கி கணக்கில் தான் அந்த டெபாசிட் பண்ண முடியும். யாரு கொடுத்தார் என்பது அவருடைய வங்கிக்கு தெரியும், அவருடைய கம்பெனிக்கு தெரியும்.
ம்.
அதை ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ஆனுவல் ரிட்டர்ன்ஸ்ல பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்னார்ட்டேந்து வந்திருக்குன்னு சொல்லுது. அப்படி சொல்லுகின்ற போது இன்னாரிடம் இருந்து வந்தது தெரியுது, டிரான்ஸ்பரண்ட்.
ம்.
இன்னார் கொடுத்தார் தெரியுது, டிரான்ஸ்பரண்ட். ரெண்டுமே சட்டப்பூர்வமானது. அப்புறம் உங்களுக்கு எங்க வேர்த்து வடியுது?
ஓ.
உங்களுக்கும் கொடுத்துருக்கான்ல, உங்களுக்கும் கொடுத்துருக்கான்ல.
ஆமா.
அப்ப இது எப்படி சட்டத்துக்கு புறமானது? ஆகவே 6,000 கோடி தப்பு.
ம்.
இவ்வளவு எம்பிக்கள் இருக்கக்கூடிய கணக்கு போட்டு பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து 14,000 கோடி எங்களுக்கு வந்திருக்கணும். இவங்க திமுக டிஎம்சி ப்ரொபோர்ஷனேஷன் போனா எங்களுக்கு அவ்வளவு வந்திருக்கணும். ஆகவே அதெல்லாம் அல்ல, அந்த மாதிரியான ஒப்புமைகள், கம்பாரிசன்ஸ், அது வந்து ஒரு யானையும் ஒரு பூனையும் கம்பேர் பண்ற மாதிரி அர்த்தம்.
ம். ஓகே. ஓகே.
Not two same objects. எனவே இது அரசியல் ரீதியான கமெண்ட் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி. ஓகே.
நீதிக்கும் சட்டத்திற்கும் எதிரான கமெண்ட்.
சரி, இன்னொரு பொய்யும் வந்து அவங்க மூலமா பரப்பப்படுது. இது வந்து ஒரு இல்லீகல் மணி புழங்கக்கூடிய ஒரு ஏரியான்னு சொல்றாங்க. பட் நம்ம இது பேங்க் மூலமா தான் இந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே நடக்குது. சோ மக்களிடத்துல அவங்க கொண்டு போய் சேர்க்கறது வந்து இந்த மாதிரியும் சேர்க்கறாங்க இல்லையா? இது வந்து ஒரு ஊழல், இது வந்து ஒரு இல்லீகல் டிரான்சாக்ஷன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம பார்க்கும் பொழுது இது பேங்க் டிரான்சாக்ஷனா தானே சார் இருக்கு. சோ டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கிறதுனால இந்த மாதிரி அவங்க பரப்புறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நல்ல படித்த பெரிய ப்ரொஃபஷனல் இருக்கிற வக்கீல் திமுக இருந்து ஒருத்தர் இதை பேசுறாரு
ம்.
ட்விட்டர்ல.
ம்.
அதுல இருக்கக்கூடிய பேச்சாளர்னு சொல்லக்கூடிய இதுல பேசுறாங்க. ஸ்டாலினுக்கு எழுதி கொடுத்து இதை பேச வைக்கிறாங்க.
ம்.
இல்லீகல் என்றால் அப்ப உனக்கு வந்த பணம் இல்லீகல் தானே?
ஓகே.
உங்களுக்கு வந்து per MP 79 crores, 1800 2000 கோடி ரூபாய் இன்னும் இல்லீகல் தானே? இல்லைன்னு சொல்லுங்க.
கரெக்ட்.
எப்படி இல்லீகல்? கணக்கு வங்கியில் வைத்து அரசாங்கத்திடம் சேல் டாக்ஸ் இன்கம் டாக்ஸ் கட்டி கொண்டிருக்கிற ஒரு நபர் ஒரு கட்சிக்கு டொனேஷன் கொடுக்குறாரு. இதுல பிரச்சனை ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான். ஒரு பிரச்சனை, ஆளுங்கட்சிக்கு அவ்வளோ கிடைச்சிருக்கு, அவ்வளோ கிடைச்சிருக்குன்னா அவ்வளோ எம்பி இருக்காங்க, அதனால அந்தந்த ஏரியால இருக்கிறவங்க கொடுக்குறாங்க. Proportionate to the number of MPs. எனக்கு கிடைக்கலையே. ரெண்டாவது விஷயம், யாரு கொடுத்தாங்கன்னு தெரியாது.
ஓகே.
எனக்கு எல்லாருமே தெரிஞ்ச அவனை போய் சண்டை போட்டு மிரட்டி நான் வாங்கிருவேனே.
ம்.
யாரு கொடுத்தான்னு உனக்கு கொடுத்தவனே எனக்கு தெரியாதுல்ல.
இல்ல, இப்ப இன்னைக்கு ஒரு லிஸ்ட் வந்திருக்கு இல்லையா? டாப் 10 லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
நான் டிஎம்கே இப்பதானே வந்திருக்கு, டிஎம்கேக்கு டிஎம்சிக்கு கொடுத்தவன் எனக்கு தெரியாதே,
ஆமா. ம். இப்ப இவங்களும் இப்ப கேட்பாங்கன்றீங்களா?
நான் போய் மிரட்டி வாங்கிறது அவனை.
ஆ, ஆ.
அதைத்தானே சொல்றாங்க. BJP கொடுத்தவன் தமிழ்நாட்டுல BJP கொடுக்குறான்னு வச்சுக்கோ ஒருத்தன்.
ஓகே. இப்ப அதுதான் reason for not showing the transparency அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அதாவது சட்டத்தினுடைய எல்லா அங்கங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி அரசியலில் கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தோடு ஒரு திட்டம் துவக்கப்படுகிறது.
ம். ம்.
அந்த திட்டத்துல எல்லாமே இருக்கு.
ஓகே.
நான் திரும்பவும் ரிப்பீட் பண்றேன் நம்மளுடைய நேயர்களுக்காக. பணம் கொடுப்பவர் யார் என்று தெரியும், பணம் கொடுப்பவருக்கு யாருக்கு கொடுப்போம் என்று தெரியும், பணம் சட்டபூர்வமான பணம், பணம் வங்கி மூலமாக மட்டுமே கொடுக்கப்படுகிறது, பணம் பெற்றவர் அதாவது அரசியல் கட்சி அதை தான் கணக்கில் காமிச்சே ஆகணும்.
ம்.
25 கோடி ரூபா வாங்கினாங்களே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் திமுக இருந்து, அந்த மாதிரி மறைக்க முடியாது. அதே மாதிரியாக காமிச்சாகணும். இது எல்லாமே சரி. எங்க ஓட்ட உடசல், எங்க குற்றம் குறை, எங்க ஏத்தம் இறக்கம், எங்க இவர்களுக்கு மாறுபாடு? திமுகவுல இருந்து BJP க்கு கொடுத்தவன் யாருன்னு திமுகவுக்கு தெரியாது, திமுக கொடுத்தவன் யாருன்னு BJP க்கு தெரியாது. BJP அதை பத்தி கவலைப்படல.
ஓகே.
திமுகவுக்கு கொடுத்தவன் BJP கொடுத்தவன் யாருன்னு திமுக தெரியாதனால தமிழ்நாட்டுல அவன் கொடுத்திருந்தா அவனை மிரட்டி வாங்க முடியாது.
ம்.
எனவே RTI ஆக்டுக்குள்ள இது வராது என்பதாலே எல்லாருக்கும் எல்லாமே தெரிய வேண்டும் என்கின்ற சட்டத்துக்குள் இது வராது.
ஓகே.
நிறைய இருக்கு இந்தியாவில், சில முக்கியமான ஏரியாக்கள்ல டிஃபென்ஸ்ல இருக்கு, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல சிலது இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது அரசாங்கத்துக்கு தெரியும், கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும், கொடுத்தவனுக்கு தெரியும், வாங்கினவனுக்கு தெரியும். அப்புறம் மூணாவது மனுஷனுக்கு எதுக்கு தெரியணும் அது?
ஓ.
அதனால இது வந்து வெளியில கொடுத்து கொடுத்தவர்களை மிரட்டுவதற்காக, கொடுத்தவர்களை எனக்கு கொடுக்கவில்லையே என்று சொல்லி மிரட்டுவதற்காக எதிர்கட்சிகள் ஏற்கனவே செய்த அந்த திருவிளையாடலை மீண்டும் செய்ய வேண்டும் என்கின்ற வக்கர எண்ணத்தின் காரணமாக வந்த புகைச்சல்.
ம்.
அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறார்.
சார் இப்போ சார் இப்ப இந்த எலக்ஷன் கமிஷனுக்கும் நம்ம இத வந்து டிரான்ஸ்பரண்டா காட்டணும் அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி நகரும் பொழுது, இத வச்சு வேற என்ன சார் பிரச்சனைகள் உருவாகும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதையுமே அக்கவுண்டபிலிட்டில கொண்டு வருவாங்க எலக்ஷன் கமிஷன் அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
அக்கௌண்டபிலிட்டியில இப்ப ஏற்கனவே இருக்குமா இது?
ம்.
இது வங்கியினுடைய கணக்குல, இன்கம் டாக்ஸ் கணக்குல, சேல் டாக்ஸ் கணக்குல, அந்த கம்பெனியினுடைய கணக்குல, அந்த வாங்கிய கட்சியினுடைய கணக்குல இது இருக்கு.
ஓகே.
எலெக்ஷன் கமிஷன்ல அந்தந்த கட்சிகள் இன்னாரிடமிருந்து பெறப்பட்டது என்று சொல்லி ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஆனா காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு எங்களுக்கு யாரு கொடுத்தான்னு தெரியாது, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுக்கு திமுக யாரு கொடுத்தான்னு தெரியாது.
ம். ம்.
அவங்கள்ட்ட இவங்க மிரட்டி வாங்க முடியாது. மிரட்டி வாங்க முடியல என்கின்ற ஆதங்கத்தின் காரணமாக எழுந்த வயிற்றுரிச்சல்.
ஓகே.
ஆர்டிஐல வரலன்னு சொல்லி சொல்றாங்க. ஆர்டிஐல எல்லாத்தையும் கொண்டு வரணும் இல்ல. புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில இருக்கிற உறவு ஆர்டிஐல கொண்டு வர முடியுமா? ஜனநாயகம், சோசியலிசம் சொல்லிட்டு கொண்டு வர முடியுமா? அரசியலில் கருப்பு பணத்தை ஒழிக்க
இல்ல எனி மனி டிரான்சாக்ஷனா இருக்கிறதுனால சார், மனி டிரான்சாக்ஷனா இருக்கிறதுனால தான் சார் இத கேட்கறாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் அன்சீன் அப்படிங்கிறது வந்து நம்ம கேட்க போறது இல்ல. Money involved between a business and the party அப்படிங்கிறது தானே.
இல்லம்மா, இல்ல இதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு இது?
ம்.
இதுக்கு முன்னால் அரசியல் கட்சிக்கு யார் கொடுத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா?
ம்.
நீங்க செக் போட்டு வாங்கினீங்க, காசு கொடுத்தானே வாங்கினீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
யாரு வலுவானவனோ கட்சியில அவன் வச்சுக்கிட்டான், கட்சிக்கே போய் சேரல அது.
ம்.
அப்படிதானே பண்ணாங்க.
ம்.
இப்ப எல்லாமே வெளிப்படையா வந்திருக்கு.
ஓகே.
5 பேராமீட்டர்ல 4 பேராமீட்டர் சொல்லியிருக்காங்க. கொடுத்தவனுக்கு தெரியும், வாங்கினவனுக்கு தெரியும், எல்லா அக்கௌண்டபிலிட்டிக்கு, சேல் டாக்ஸுக்கு, இன்கம் டாக்ஸுக்கு வெள்ளை பணம். ரைட்டா? 6வது RTI, right information act, எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்கிறது இல்லை. அதுக்கு என்ன வழி, ஏது, எப்படி, அது ரகசியமா வச்சுக்கணுமா வேண்டாமா, விவாதம் பண்ணுங்க, ஒரு முடிவுக்கு வாங்க.
ஓகே.
அது நாட்டு மக்கள் என்ன சொல்றாருன்னு பாருங்க, அரசியல் கட்சி என்ன சொல்லுதுன்னு பாருங்க, காசு கொடுக்குறவன் என்ன சொல்றான்னு பாருங்க, அந்த கருத்தினுடைய அடிப்படையில் ஒரு முடிவுக்கு வாங்க. அதை விட்டுட்டு இதுவே தப்புன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதுல எந்த தப்புமே இல்லையே.
ஓகே.
உனக்கு தெரியல, உனக்கு சொல்லல, அதுதான் தப்பு. அது தப்பு இல்லை. அது எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் சொல்லணும், அது தப்பு இல்லை.
இல்ல இந்த பர்ட்டிகுலர் இது விஷயத்துல வந்து கோர்ட் தான் வந்து இத டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லி SBIக்கு வந்து டைரக்ஷன் குடுத்திருக்காங்க. சோ இப்ப இந்த கோர்ட்டோட டைரக்ஷன பேஸ் பண்ணி தான் குடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஆக்ட் படி வந்து இத டிஸ்க்ளோஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, கோர்ட் ஏன் வந்து sbi வந்து இத டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க?
சுப்ரீம் கோர்ட்டினுடைய முடிவுகள், தீர்ப்புகள், அதனுடைய ப்ராசஸ்ல கமெண்ட் சொல்வதற்கு எனக்கு உரிமை கிடையாது.
ஓகே.
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு சரியா செய்தா சரியா செய்யலையாங்கிறது கொஞ்ச காலம் கழிச்சு தெரியும்.
ம், ம்.
தப்பா செய்தா ரைட்டா செய்தான்னு அதனுடைய தீர்ப்புகள், அதனுடைய நடைமுறைகள், அதனுடைய விவாதங்களை வைத்து மக்கள் பின்னாலே தீர்மானிப்பார்கள்.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட் வந்து மிக பெர்ஃபெக்டா எல்லாத்தையும் செய்வதற்கு அது மேலேந்து கடவுளால் அனுப்பப்பட்ட இறை தூதன் அல்ல. ஒரு சட்டத்தை போடுகிறார்கள், அந்த சட்டத்துல வந்து ஒரு புதிய கருப்பு பணத்தை ஒழிக்க ஒரு புதிய ப்ராசஸ் கொண்டு வராங்க. அதுல என்ன கரெக்ஷன் வேணும்னு கேளுங்க. நிச்சயமா அதுல ஊழல் இல்லை, நிச்சயமா அதுல கையூட்டு இல்லை, நிச்சயமா அதுல வந்து கரப்ஷன் இல்லை, ஏமாற்று வித்தைகள் இல்லை. டிரான்ஸ்பரன்சி வேணும்னு சொல்றீங்க. சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் தெரியுது, உங்களுக்கும் தெரியணும்னு சொல்லுங்க. அதை அதுக்கு உண்டானது விவாதம் பண்ணி என்ன சேர்க்கணுமோ சேர்ப்போம். மொத்த ப்ராசஸே தப்புன்னு சொல்ல முடியாது. மொத்த ப்ராசஸ் is absolutely right.
நிறைய கேள்விகளா இருந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் பத்தி ரொம்ப கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் நம்ம நேயர்களுக்கு கொடுத்திருந்தீங்க சார். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது ஒரு பொய்யான தகவலாவே போய் சேர்ந்துட்டு இருக்கு. சோ ரொம்ப ஒரு அருமையான விளக்கம் கொடுத்து எங்க நேயர்களுக்கு தெளிவுபடுத்திருந்தீங்க. ரொம்ப ஒரு சிறந்த நேர்காணலா இருந்தது உங்களோட. எங்களோட இணைந்து பல கருத்துக்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஜனம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றி.